ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் 1635, 21/3/2024 வியாழக்கிழமை. ஆறுமுக ஞானியே அரங்கா, அன்னதான வள்ளலே தேசிகா, ஏறுமுகம் இந்த பேருலகம் அடைய ஏழாம் படை வீடு படைத்த குருராஜா, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 8ஆம் நாள், 21/3/2024 வியாழக்கிழமை. வரமென அரங்கன் கொள்கை வழி வையகமே ஞானலோகமாக கூடும். ஆகவே அரங்கனை தொடர்ந்து உலகோர் ஆற்றல் பட ஞானம் பயின்று வர வரமாக அவர்களுக்கு வர வர வடிவேலன் என் தயவும் காட்சியும் வல்லமையும் கூடி கூடியே வரும் மக்கள் எல்லாம் குரு அரங்கனாலே ஞானிகளாகி நாடெங்கிலும் ஞானவான்கள் தருமவான்கள் நிறைந்த ஞானிகள் மிகுந்த லோகமாக இந்த மாற்றம் கண்டு நாட்டிடுவேன். உலகம் ஞான ஆட்சி பெறும் நன்மை புரிகின்ற வண்ணம் இயற்கையும் துணை நின்று வகைப்பட உலகம் எங்கும் இயற்கை பாதுகாப்பும் கூடி வருஷிக்கும் மழை வளம் நீர் நில வளம் என வையகத்தில் மேன்மை கூடி இனிதே சுப்பிரமணியர் யானும் வெளிப்பட உயர்வான ஞான ஆட்சி காலம் உதயமாகும். அன்னதனால் உலகோர் அரங்கன் திருவடி பற்றி தொடர்ந்து வர ஆற்றல் பட சடுதி மாற்றம் கண்டு பேருலகம் அமைதி பாதுகாப்பு அனைத்தும் காணும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.